இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நமக்கு அறிவையும் உபதேசத்தையும் போதித்து நல்வழிப்படுத்துவாராக. கண்கள் முடிச்சோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறதை நான் கற்றுக்கொள்ள என் மனதை திறந்து விடுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 28வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவர் யாருக்கு அறிவை போதிப்பார்? யாருக்கு உபதேசத்தை உணர்த்துவார்? பால் மறந்தவர்களுக்கும் முலை மறக்கப்பட்டவர்களுக்குமே. அன்பானவர்களே, இந்த வசனத்தை சற்று கவனிப்பீர்களாக இருந்தால் அங்கு 7வது வசனத்தில் சொல்லுது, ஆனாலும் இவர்களும் திராட்சரசத்தினால் மயங்கி மதுபானத்தினால் வழி தப்பி போகிறார்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு சாராயத்தினால் வழி தப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசம் போய் நியாயம் தீர்க்கிறதில் இடறுகிறார்கள். அன்பானவர்களே, தேவன் இவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க விரும்புகிறார். யாருக்கு? தம்முடைய ஊழியக்காரர் என்று சொல்லிக் கொள்கிறவர்களுக்கு. நாம் மேலே சொல்லப்படுகிறது அப்படி அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க விரும்புகிறார். கர்த்தருடைய போதனைகளை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனாலும் அவர்களோ சிறு குழந்தைகளைப் போன்று இருக்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் காலத்துக்கு முன்புதான் பால் மறந்தவர்களைப் போல் நடந்து கொள்கிறார்கள். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, கர்த்தர் யாருக்கு அறிவை போதிப்பார்? யாருக்கு உபதேசத்தை உணர்த்துவார்? யார் உபதேசத்தில் நடக்க வேண்டுமோ அவர்களுக்கு உபதேசத்தை கொடுப்பார். யார் அறிவை பெற்றுக்கொள்ளணும் அவருக்கு அறிவை போதி. ஆனால் அவர்களோ பால் மறந்தவர்களைப் போல் நடக்கிறார்கள், சிறு பிள்ளைகளைப் போல் நடக்கிறார்கள். யாரையா மதுபானத்தினால் வரி தவறி போகிறாரா? ஆசாரியன். யார் சாராயத்தினால் விழுந்து போகிறாரா? தீர்க்கதரிசி ஆசாரியன். தேவன் அவர்களுக்கு தம்முடைய போதனையை கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. யாருக்கு தேவன் உபதேசத்தை கொடுக்க விரும்புகிறார்? யாருக்கு போதனையை உணர்த்த விரும்புகிறார் என்றா, கற்பனையின் மேல் கற்பனையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் அங்கே கொஞ்சமும் இங்கே கொஞ்சம் என்று எடுத்து பயன்படுத்துகிறவர்களுக்கு தேவன் கொடுக்க விரும்புகிறார். தேவனை முழுமையாய் அறியாமல், தேவனுடைய முழு சுபாவத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல், கற்பனையின் மேல் கற்பனையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும் ஹல்லேலூயா. தேவனுடைய முழு சுபாவம் என்ன? தேவன் எப்படிப்பட்டவர்? தேவன் இப்படி கிரியை செய்வாரா, செய்ய மாட்டாரா? இது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா, வெளிப்படுத்தப்படவில்லையா? குழந்தைகளைப் போலவும் பால் மறந்தவர்களைப் போலவும். ஹல்லேலூயா. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் பால் குடிக்கிற குழந்தையாகவே இருக்கிறார் என்று பவுல் எழுதி வைத்திருக்கிறான். இவர்கள் பலமான ஆகாரத்தை உண்ணத்தக்கவர்கள் அல்ல. அவர்களுக்கு எந்த நாளும் பால் தான் தேவை. பலமான ஆகாரம் அவர்களை பலனுள்ளவர்களாக மாற்றும், தகுதியுடையவர்களாக மாற்றும். எந்த நாளும் பால் குடிக்கிற பிள்ளைக்கு ஹல்லேலூயா தேவன் ஹல்லேலூயா என்ன ருசியான ஆகாரத்தை கொடுத்தாலும் அதனால் சாப்பிட முடியாது. இந்த காலை வேளையில் அன்பானவர்களே, தேவன் உங்களுக்கு உபதேசிக்க விரும்புகிறார், உங்களுக்கு அறிவை போதிக்க விரும்புகிறார். அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அல்ல. ஹல்லேலூயா. தேவனை முழுமையாய் அறிந்து கொள்ளும்படியாக, தேவனை முழுவதுமாய் புரிந்து கொள்ளும்படியாக தேவனே நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் இந்த காலையில் ஆயத்தமாவீர்களாக இருந்தா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடிச்சொல்லும், ஆண்டவரே, இதோ உம்முடைய சமூகத்தில் என்னை முழுவதுமாய் தருகிறேன். அங்கு கொஞ்சம் இங்கே கொஞ்சம், பிரமாணத்தின் மேல் பிரமாணம், கற்பனையின் மேல் கற்பனை, பிழையான வழிகள், எல்லாவற்றையும் விட்டு விடுகிற போதனை உம்மிடத்தில் உண்டு. அதை முழுவதுமாய் எனக்கு தாரும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.